Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் சேட் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களோட நண்பருக்கு வந்து message and photos and video ஏதோ ஒன்று அனுப்புகிறீங்க அப்படின்னு சொன்னால், அதில் வந்து உங்களுக்கு தவறுதலாக வந்து அதை நீங்கள் டிலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மெசேஜை வந்து ரெக்கவரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், கட்டாயம் ரெக்கவரி பண்ணிக்கொள்ள முடியும். இதற்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்பையுமே பயன்படுத்த தேவையில்லை. எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ வந்து எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள செட்டிங் ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங் ஓப்பன் பண்ணதும் இதில் வந்து அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேஞ்ச் வாரில் வந்து வாட்ஸ்அப்பை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் சேஞ்ச் பண்ண வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளியர் கேஷ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் அதுக்கு மேலே உள்ளதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளியர் டேட்டா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த ஆப்ஷனை டிலீட் பண்ணிக்கொள்ளுங்க. டிலீட் பண்ணிட்டு நீங்கள் இதை விட்டு பேக் பண்ணி வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டியது வந்து உங்களோட மொபைலில் உள்ள ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபோன் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா ஃபைலுமே ஷோ ஆகும். இதில் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிடுற ஃபைலை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக்கப் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ஃபைல் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் லாஸ்ட்லேருந்து மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபைல் இருக்குது. அதை லாங் ப்ரெஸ் பண்ணி இதில் வந்து ரீநேமை வந்து செக் பண்ணி கொள்ளணும். இதில் நான் ஏற்கனவே வந்து பேக்கப் மைனஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணதால் எனக்கு ஃபுல்லாக ஆப்ஷனை காட்டுது. நீங்கள் இதுக்கு முன்னுக்கு நீங்கள் பேக்கப் மைனஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி இந்த ரீநேமை வந்து சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. சேவ் பண்ணிட்டு இதை பேக் பண்ணி வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த ஆப்ஷனாக உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இதில் வந்து அக்னி அண்ட் கண்டினியூ ஆப்ஷனை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆட் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீஸ்டார் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப் வந்து இந்த மாதிரி வேக்கப் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களோட டிலீட் ஆகின சேட் எல்லாமே வந்து ரெக்கவரி ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். இதிலே நீங்கள் செக் பண்ணி கொள்ளலாம். உங்களோட மெசேஜ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டிலீட் ஆன ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோவாக இருக்கலாம், மெசேஜாக இருக்கலாம், ஈஸியான முறையில் வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். ஓகே பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.